வெயிலில் காய வச்சு. ஆ, வெயில் காய வச்சு எடுக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு காஞ்ச கடலை வரும். வெயில் பச்சை கடலை.
என்னென்ன விளைச்சல் இருக்குங்க ஐயா நம்மளதுல?
இப்போ புயலைங்க, புயல் எடுத்து மக்காச்சோளமுங்க.
புகையிலை எங்கே வச்சுருக்கீங்க?
ஆமாம், புயலை முடிச்ச சீசன் முடிஞ்சதுங்க.
ஓ, அது முடிஞ்சுங்க.
அது கூட அறுவடை முடிஞ்சதுங்க. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து மக்காச்சோளமுங்க, அது கடலை கடலைங்க.
ஆ ஆ ஓ, வாழை நம்மளுது தானுங்களா ஐயா?
இந்த வாரம் நம்மளுக்கு இது வந்து வீட்டு யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓ, என்ன வாழைங்க?
எங்களுக்கு வந்து முதல் நாளைங்க
ஆ, அது என்ன செடிங்க? அது என்ன கிழங்கு?
குச்சிக்கிழங்குங்க.
குச்சி கிழங்கு. அதுவும் நம்மளுது தானுங்களா?
மரவள்ளி அது ஒன்று பக்கத்துல பாருங்க, மரவள்ளி.
ஓ, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு விவசாய தகவல் என்னென்னா, ஓ வெளிநாட்டுக்கே போகும், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களை படம் பிடிச்சிக்கிறேன்.
ஆ சரி சரி, பிடிங்க பிடிங்க, நல்லா பிடிங்க. பிள்ளைங்கெல்லாம் பார்ப்பாங்கல்ல.
ஆ, நம்பியூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி அவர்களை சந்திக்க தான் வந்திருக்கோங்க.
ஆ
வேர்க்கடலை வந்து விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிலக்கடலை வந்து எப்படி வந்து விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க, வாங்க வாங்க.
ஐயா உங்கள் பேருங்க?
இந்த திருமூர்த்திங்க.
ஆ
நான் வந்து அஞ்சானூர்னு சொல்லுவாங்க எங்கள் ஊருங்க.
சரிங்க ஐயா.
நான் இப்போ நம்பியூர் தாலுக்காங்க.
ஆ
இப்போ நாங்கள் வந்து நிலக்கடலை விவசாயம் வந்து ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்குறேங்க.
ஆ ஆ
நான் ஒரு முப்பது வருஷம் பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து நிலத்தை நல்லா உழுதுங்க, நல்லா காய வச்சிடணுங்க.
ம்
காய வச்சதுக்கு முன்னாடி வந்து நம்ம விதை வந்து அளவான ஈரத்தில் போடணுங்க. நம்ம அதிகமான ஈரம் இருக்கக்கூடாது, ஈரம் இல்லாமல் போட்டாலும் முளைக்காதுங்க. அளவான ஈரத்தில் போட்டோம்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்டு நாள் செடி மேலே வந்துருங்க. வந்ததுக்கு பின்னாடி வந்து இருபது நாள் கழிச்சு ஒரு களைக்கொல்லி அடிச்சு விட்றேங்க. களைக்கொல்லி அடிச்சு விட்டோம்னா அதோட முடிஞ்சுதுங்க. அப்போ நம்ம தண்ணி கட்டிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது நாள் வந்து அறுவடைக்கு வந்துடுங்க. நூற்றி நாள் அறுவடைக்கு வந்துன்னா அறுவடை பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி ஆளுகள் வச்சு இல்லை காய்களை பறிச்சுங்க.
இப்போ நீங்களே பறித்து நீங்களே பண்ணிக்க வேண்டியது தான்.
ஆமாம்,
நாங்களே பிடிங்க, நாங்களே பொறிக்கிறோம்.
யாரும் கொடுக்க மாட்டீங்க போல.
கொடுப்போம் நாங்கள்.
ஆ
எங்கள் மோட்டர் நம்பணுமில்ல.
ஆ
நாங்கள் யாருக்கும்
காட்டுங்க ஐயா, ஒரு உதற உதறுங்க பாப்போம். இன்னொரு டைம் சூப்பராக உதறீங்க.
ஏங்க நீங்கள் போட்டா பிடிக்கிறது எங்கள் ஊருக்குலாம் போவோமா?
போவோம்.
உங்கள் ஊர் என்ன ஊருமா?
எடப்பாடிங்கண்ணா.
எடப்பாடிக்கு போகாதுங்கம்மா. ஆமாங்கம்மா. அம்மா எடப்பாடி இல்லை, ஓ வெளிநாட்டுக்கே போகும், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களை படம் பிடிச்சிக்கிறேன்.
ஆ சரி சரி, பிடிங்க பிடிங்க, நல்லா பிடிங்க.
எடப்பாடி போகலைன்னது படம் பிடிக்கக்கூடாதுன்ட்டீங்களே.
ஆமாம்ண்ணா, எங்களாங்க பிடிச்சோம்னா நாங்கள் இப்போ எங்கள் பிள்ளைங்கெல்லாம் பார்ப்பாங்கல்ல.
ஆ, எவ்வளோ பறிப்பீங்கம்மா ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை பறிப்போங்கண்ணா.
ஒரு மூட்டை பறிப்பீங்களா? ம். எவ்வளோங்க ஒரு மூட்டைக்கு பறிச்சா?
ஒரு மூட்டைக்கு போட்டால் எழுநூறுவா.
எழுநூறுபா.
ம்.
ஆனால் உட்காந்துட்டு பறிச்சுக்கிட்டே இருக்கணும், கையை வலிக்கும் இல்லைங்களா?
வைக்கணும்ண்ணா. கை வலி. ஆமாங்க.
வெயிலில் காய வைக்கணும்.
தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா? எவ்வளோ நாள் காயணுங்க ஐயா?
காயறதுக்கு ஒரு ஆறு நாள் வெயில் வச்சு காய்ச்சிருங்க.
ம்.
நல்லா வெயில் ஆறு நாள் காய வைக்கணும். வெயில் நல்லா காஞ்சுன்னு ஒரு ஆறு ஏழு நாள் காஞ்சதுக்கு பின்னாடி நம்ம காய் வந்து மூட்டை பண்ணிக்கலாங்க. வியாபாரி வந்தாலும் விற்றுக்கலாங்க, இல்லை நம்ம சேமித்து வச்சுக்கிறாலும் வச்சுக்கலாங்க. அப்போ இந்த கொடி வந்து நம்ம வந்து இந்த செடியில் வந்து நம்ம தாவரத்தைங்க நல்லா பக்குவமாக காய வச்சு எடுத்து அமுத்திட்டு மாட்டுக்கு அருமையான தீவனங்க.
மாட்டுக்கு போடுறீங்களாம்மா?
ஆமாங்க. இந்த டைம் மட்டும் கால் இல்லைங்க.
நீங்கள் இருக்கீங்க பாருங்க.
மாட்டுச்சாலை போட்டாங்க, அது பிரிச்சு போட்டு அதனால வெயிலாக இருக்குன்ட்டு அங்கே கொண்டு கட்டினாங்க.
ஆ, அப்படிங்களா?
ரொம்ப நாளைக்கு போடலாங்க. இந்த நிலக்கடையை காய வச்சதுக்கு பின்னால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த காயை வந்து மிஷினில் கொடுத்து உடச்சி பருப்பாக பண்ணிங்க நம்ம நிலக்கடலை எண்ணெய் ஆட்டிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு வச்சுக்கலாங்க, வெளியில் விற்றுக்கலாம். எந்த பாதிப்பு இல்லாத ஒரு நிலக்கடலை எண்ணெய்னு வைங்களேன்.
ஓ ஓ
இது வந்து நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய் சொல்லுவாங்க. யார் எந்த ஒரு நோய்க்கு சுகர்காராக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த ஒரு வியாதிக்காராக இருந்தாலும் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா எந்த தப்பும் வராதுங்க, உடம்புக்கு நல்லா இருக்குங்க.
வர ஓ ஓ
இப்போ ஹார்ட் பேஷண்ட்டுக்கெல்லாம் இதை விரும்புகிறாங்க. ஆமாங்க, இது சாப்பிட்லாங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து நம்ம இந்த மீதி எண்ணெய் ஆட்டுக்கு முன்னாடி இந்த எண்ணெயிலுக்கு எடுத்ததுக்கு முன்னாடி இந்த புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, புண்ணாக்கு வந்து நம்ம தாவரத்துக்கு வேணாலும் போட்டுக்கலாங்க, மாட்டுக்கு வேணாலும் போட்டு பயன்படுத்திக்கலாங்க.
ஆமாம்.
நல்ல ஒரு பெனிஃபிட்னு வைங்களேன்.
ஓ
ஆளுங்க. இப்போ இது வந்து அதிகமான முட்டு வலி இல்லாமல் கொஞ்சம் குறைஞ்ச முட்டு வலியில் வரக்கூடிய ஒரு விவசாயங்க. ஆ மானாவாரியும் பண்ணலாங்க.
ஓ
ஆ மானாவாரியில் வந்து சிறப்பாக வருமுங்க. தண்ணி கட்டியும் எடுத்துக்கலாங்க, ரெண்டு விதத்துலையும் பயன்படுத்தலாங்க.
சரி.
ஆளுங்க. இப்போ மானாவாரியில் போடும்போது வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த தண்ணி கட்டி வரக்கூடிய ஈல்டு கொஞ்சம் கம்மியாகுங்க.
ம் ம் ம்.
மழை இல்லைன்னா குறைஞ்சிடுங்க. மழை பெய்யும் போது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு பார்க்கலாமுங்க.
ஓ, இது என்ன மண்ணுங்க ஐயா?
இது வந்து பார்த்திங்கன்னா கரிசல் மண்ணுங்க, கரிசல் மண்ணுங்க.
கரிசல் மண். ஆ ஆ ஆ.
ஆனுங்க. எல்லா மண்ணுக்கும் வருங்க. எல்லா வகையான நிலத்துக்கும் வந்து உகந்த ஒரு எல்லாமே பாருங்களேன். ஆனுங்க.
ஓ, இப்போ எவ்வளோ ஏக்கரில் நீங்கள் பயிரிட்டுருக்கீங்க?
இப்போ ஒரு ஏக்கர் இப்போ எடுக்கிற மாதிரி இருக்குதுங்க.
ஆ ஆ.
அப்புறம் மீதி இன்னும் ரெண்டு ஏக்கரை வந்து மறுபடியும் போட்டிருக்குறேங்க போட்டிருக்குறேங்க.
ஓ ஓ
அப்புறம் அதுபோக மீதி வந்து மக்காச்சோளம் இருக்குதுங்க.
ஓ.
ஆனுங்க.
இப்போ இந்த நிலக்கடலையை வச்சு நம்ம கடலை பொரி வந்து அதிகமாக நம்ம கடையில் வந்து இந்த இந்த கடலையை தான் யூஸ்.
ஆமாங்க ஆமாங்க. நிலக்கடையில் உடச்சுங்க இந்த பருப்பு எடுத்து பருப்பு வந்து நம்ம வறுகடைன்னு சொல்லுவாங்க, மிஷின் கொடுத்து வறுத்துங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஓ.
அது பின்னாடி வந்து நம்ம பொரியோடு சேர்த்து கொடுப்பாங்க. தனியாக வேணாலும் பயன்படுத்திக்கலாங்க. இது எல்லா விதத்தையும் முட்டாய்க்கு போகுங்க, எல்லாமே பயன்படுத்தலாங்க. ஆனுங்க ஆனுங்க.
இது எண்ணெய் வந்து கடலை எண்ணெய் வந்து ரொம்ப உடலுக்கு நல்லது.
உடலுக்கு நல்லதுங்க.
ஓ, அந்த கடலை எண்ணெய் இந்த நம்ம நில வேர்க்கடலையிலேருந்து தான் வரக்கூடிய எண்ணெய் தான்.
கடலை ஆ வேர்க்கடலேருந்து வரக்கூடிய ஒரு எண்ணெய் எங்களுக்கு சுத்தமான எண்ணெய். நம்ம சொந்தமாக வந்து காய் வாங்கிங்க நம்ம உடச்சி நம்ம தனியாக வந்து எடுத்து மிஷின் கொடுத்து ஆட்டி எடுத்துட்டோம்னா எண்ணெய் சுத்தமாக இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ.
இதே வந்து வியாபாரி வாங்கிட்டு போனாங்கன்னா அதில் வந்து நிறைய எண்ணெய் கலந்துடுறாங்க.
ஓ,
நம்ம தனியாக சொந்தமாக வாங்கிக்கூடிய ஆட்டணுங்க.
ஓகே.
ஆட்டும்போது வந்து எண்ணெய் வந்து நம்ம தெளிவாக இருக்குங்க.
ம். ஓ.
ஆடு.
இந்த ஒரு செடி இருக்குது.
ஆமாங்க
இந்த செடி வந்து நீங்கள் நூற்றி இருபது நாள் ஆகுங்கிற மாதிரி சொன்னீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். அதோடைய வயசு பயிரிடுறது மிஷின் இருக்குதுங்க.
இது எப்படி நீங்கள் பயிரிடுறது வந்து என்ன? ஆ ஆ ஆ
மிஷினில் பருப்பு கொட்டோம்னா அதே வந்து போட்டு வந்துடுங்க. வந்து முன்னையாட்டால் வந்து முன்ன ஏறு உங்களுக்கு மாட்டை பூட்டி ஓட்டி வந்து பருப்பு போடுங்கிறது இல்லைங்க.
ஆ ஆ ஆ.
இப்போ எல்லாம் மிஷின் வந்துருச்சுங்க.
சரிங்க. ஆ ஆ.
இப்போ நீங்கள் டிராக்டர் பருப்பு கொட்டினீங்கன்னா அவங்களே ஏகமாக போட்டு கொடுத்துட்டு வந்துடுவாங்க கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
ஓ ஓ.
ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பது கிலோ விதை இந்த போதுங்க.
சரிங்க.
ஆனுங்க.
சரி சரி. இப்போ இந்த ஒரு செடி இருக்குது, இதை நீங்கள் பறிக்க முடியுமா?
ஆமாங்க, எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஒன்று பறிங்க பார்ப்போம்.
அவ்வளோதானே, சும்மா புடுங்கினது வேலை முடிஞ்சுதுங்க.
ஆ, அவ்வளோதான், ஈஸியாக வந்துருச்சு.
நீங்கள் இவ்வளோதான், அவ்வளோதானுங்க இது. ஆமாம்.
இந்த ஆமாங்க, இந்த காய்ங்க.
இது இருக்குது. இது இது நூற்றி இருபது நாள் ஆயிடுச்சுங்களா ஐயா?
ஆ நூற்றி ஆமாம், நூற்றி நாள் முடிச்சுதுங்க.
முடிஞ்சது.
முடிஞ்சது. ஆமாங்க, நூற்றி ஆ பறிக்கலாங்க, சாப்பிட்லாங்க, பறிக்கலாம்.
இப்போ பறிக்கலாம். ஓ.
நூற்றி பத்து நாளுங்க.
ஆ.
நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது நாளுக்குள்ள எடுத்துடலாமுங்க. அதுக்கு மேலே விட்டோம்னா செடி நம்ம பழுக்கிறக்க ஆரம்பிச்சிங்க.
ஓ.
சென்டர் துறைங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள பருப்பு இருக்குங்க.
ஆ. ம். ஆ. ஆ.
பார்த்தீங்களா, இந்த பருப்புங்க பாருங்க, இந்த பருப்புங்க.
ம்.
இதை வந்து நம்ம காய வச்சிட்டோம்னா சுத்தமாக காய்ச்சிருமுங்க. நல்லா காய்ஞ்சதுக்கு பின்னாடி எண்ணெயை அடிக்கலாங்க.
ம். ம்.
பச்சையாக வேணாலும் உங்களுக்கு வேக வச்சு சாப்பிட்லாங்க.
ஓ ஓ ஓ.
நிறைய இருக்குன்னு பாருங்களேன். இதில்
பச்சையை நிறைய சாப்பிட முடியாது இல்லைங்களாய்யா?
சாப்பிட்லாங்க, சாப்பிட்லாங்க.
ம்.
ஒரு அளவு தானேங்க, நம்ம உடம்புக்கு அளவு தான் சாப்பிட முடியுங்க.
ம்.
அதுக்கு மேலே சாப்பிடுவோங்க.
இதான் வேரோடு இருக்கக்கூடிய அந்த வேர்க்கடலை.
ஆமாங்க, வேர்க்கடலைங்க. வேர் வேர்க்கடலை சொல்லுவாங்க.
அதனால தான் வேர்க்கடலை.
மண்ணுக்கடி. ஆமாம், மண்ணுக்கடி விளையக்கூடிய வெள்ளாமைங்க.
ஆ.
மண்ணுக்கு மேல் பக்கம் இருக்காதுங்க, மண்ணுக்கு கீழ் பக்கம் இருக்குங்க. இதில் வந்து நிறைய ரகம் இருக்குன்னு பாருங்களேன்.
ஆ.
இப்போ இது கோ ரெண்டு, கோ அஞ்சு, இந்த மாதிரி நிறைய ரகம் இருக்குதுங்க.
ஆ ஆ. நிறைய ரகங்கள் இருக்குது.
ஆமாம், இது நாட்டு ரகமுங்க.
ஆ.
ஆ இது வந்து கிட்டத்தட்ட பார்க்குற போது ஒன்றரை அடி வரைக்கும் வருமுங்க, உயரமுங்க.
இந்த செடி வந்து எவ்வளோ உயரம் வளருங்க?
ஒன்றரை அடி வருமுங்க.
ஒன்றரை அடி வரும்.
இப்போ ஒரு அடிக்கு மெச்சாக இருக்குங்க.
ஓ. ஆ.
ஒரு ஒன்றரை அடி வரைக்கும் வளரக்கூடிய செடிங்க வைங்களேன்.
ஓ.
ஆளுங்க இப்போ காடு வந்து நல்லா சத்து இருக்கக்கூடிய காடாக இருந்ததுன்னா ஒரு ஒன்றரை அடி வளருங்க.
ஆ. ஆ.
காடு சத்து இல்லை, ஈரம் இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு அடி ஒரு அடி கீழே நிற்குமுங்க.
ஆ. ஓகே. ஒரு செடியில் எத்தனை கடலை இருக்குங்க?
ஒரு செடியில் ஒரு ஐம்பது கடையிலேருந்து ஒரு எண்பது கடலை வரைக்கும் வருமுங்க.
எண்பது கடலை.
அப்புறம் கா செடி வந்து நம்ம கொஞ்சம் கேப் விட்டு போட்டோம்னா ஒரு நூறு கடலை கூட வருமுங்க.
ஆ.
வருங்க வருமுங்க.
நூறு கடலை வரும்.
அந்த அளவுக்கு வந்து கேப் விட்டு போடணுங்க.
ஓ ஓ.
ஒரு அப்புறம் அது வந்து நம்ம பக்குவம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குங்க வைங்களேன்.
ஆ. இருக்குங்க. ஆ.
காடு வந்து நல்லா மண்ணான்னு சுட்டோம்னா அந்த காய் அதிகமாக வருமுங்க.
ம். ம். ஓ.
ஆடு
இதுக்கு நீங்கள் என்னென்ன உரங்கள் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க?
உரம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு உரம் வந்து சாணி தான் போடுறோமுங்க.
ஆ.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஏபி ஒரு மூட்டைங்க, அவ்வளோதாங்க.
ஆ.
வேறு உரம் அதுவும் தேவையில்லை.
ஆ.
மருந்து வந்து ஒரு ரெண்டு மருந்து அடிக்கணுங்க.
ஓ.
ஆடுங்க மருந்து வந்து மேலே வந்து சுருள் பூச்சின்னு சுருட்டு சுருட்டு விழுந்துருங்க.
ம். ஆ.
புழு பச்சை புழுவும் சுருட்டு போய் சுருட்டிருங்க செடியை.
ஆ.
இதுக்கு மட்டும் மருந்து அடிச்சா போதுங்க. வேறு எந்த பாதிப்பு வராதுங்க.
ஓ.
அவ்வளோதாங்க, பாதிப்பு வராதுங்க.
பாதிப்புகள் இதை இதை எளிமையாக பண்ணக்கூடிய ஒரு விவசாயத்தில் இது லாபம் இருக்குதுங்களா அதில்?
ஆ பண்ணக்கூடிய விவசாயம் ஆ இதுக்கும் சௌகரியமாக இருக்குங்க. லாபம் வந்து இருக்குதுங்க, லாபம் இருக்குது.
ஆ.
விலை இந்த வருஷம் இல்லைங்க.
ஆ.
விலை இருந்தால் லாபம் இருக்குதுங்க.
ஆ.
ஆளுங்க இப்போது ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலை இருந்ததுன்னா ஒரு ஐம்பதாயிரரூவா அந்த கணக்கு வருமுங்க.
எவ்வளோ லாபம் வரைக்கும் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க? ஆ. ஆ.
ஐம்பதாயிரம் எடுக்கலாமுங்க.
ஆ.
அதில் ஒரு பத்து பாஞ்சாயிரரூவா முட்டுவலி போயிருங்க.
ஓ.
ஆளுங்க ஒரு முப்பதாயிரம்
இந்த கடலை எண்ணெய் அரைக்கக்கூடியவங்க டைரெக்டாக வந்து உங்ககிட்ட வாங்கிக்குவாங்களாங்கய்யா?
வாங்கிக்குவாங்க. ஆமாம், வியாபாரி வாங்கிக்குவானுங்க. இப்போ வியாபாரி வந்து எங்கிட்ட மொத்தமாக எடுத்துக்குவாங்க.
ஆ. ஆ.
இப்போ அவங்க கொண்டு போய் சேமித்து வச்சிருந்து அவங்க வருஷம் பூரா ஆட்டி உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுவானுங்க.
ம். ஓ.
நான் வந்து அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நான் வச்சிருக்கிறது இல்லைங்க.
ஆ.
நம்ம வீட்டு தேவைக்கு அளவு எடுத்துகிட்டு மீதி வித்துறோமுங்க வித்துறோமுங்க.
வித்துடுறீங்க.
ஆனுங்க தரம் எடுங்க, எடுங்க, ரெண்டு மூணு செடி எடுங்க.
அதான் அதான். நானும் முடியுங்களா ஒன்று?
புடி பொறிக்கிறது தானே எடுங்க. பொறு பிடுங்க, அஞ்சாறு செடி பிடுங்க. பிடிங்கி போட்டால் பொறிக்கிறாங்க. உதறிக்கிங்க, மண்ணை உதறிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானுங்க. எடுங்க, பிடிங்கி போடுங்க.
அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதாங்க. மண் உதறி மண்ணை உதறிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சது.
இந்த காதலன் படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
சொல்லுங்கள். அதானுங்க, படம் பார்த்துருக்குறேங்க.
பார்த்துருக்கீங்களா?
அதான்
அதில் அந்த நக்மா வந்து பசிக்குதுன்னு சொல்லும்போது பிரபுதேவா போய் நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது பறிச்ச அனுபவம் இருக்குங்களா?
அதான் அதானுங்க. அந்த செடி பிடிங்கி கொடுப்பாப்புல. நான் அந்த மாதிரி இல்லைங்க. நான் எதுக்கு அந்த மாதிரி நாளாக சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிட்டேங்க. ஆனுங்க, அதான் அந்த மாதிரி இல்லை இல்லைங்க.
இருந்திருந்தா நக்மாக்கு மாதிரி யாராவது ஒருத்தங்களை நீங்களும் பறிச்சு கொடுத்துருப்பீங்க. ஏங்கய்யா?
நாங்கள் அந்த மாதிரி வந்து அந்த வயசு தாண்டி வந்துட்டோம்லங்க. ஏகப்பட்ட தூரம் போயாச்சுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனுங்க, இன்னைக்கு பொண்ணு நான் படம் பார்த்துருக்குறேங்க.
படம் பார்த்துருக்குறீங்களா?
பொண்ணு ஆனுங்க.
அதில் இதே மாதிரி தானே வேர்க்கடலை தானே பறிப்பேன் அப்படிங்க.
ஆமாம் ஆமாம், பிடுங்குவாங்க. அன்னைக்கு வந்து வேர்க்கடலை ரொம்ப ஃபேமஸாக இருந்ததுங்க.
ஆ ஆ ஆ ஓ சரி சரி சரி.
இன்றைக்கி வேர்க்கடலை எங்கள் ஏரியாவில் நிறைய பண்ணுறாங்க. ஒரு சில ஏரியாவில் வந்து பண்ணாம விட்டாங்க பாருங்களேன். ஆ கட்டுப்படி ஆகிறது இல்லைங்க.
ஆ ஆ சரி.
ஆனுங்க
யாராவது வியாபாரிக்கு வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கீங்களா ஐயா?
தயார்.
ஓ.
ஆமாங்க ஆமாங்க. நாங்கள் வந்து காஞ்சி காஞ்சோன்னாங்க.
உங்களோட ம்.
வியாபாரம் தெரிஞ்ச வியாபாரி நிறைய இருக்கிறாங்க.
ஆ.
வர சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க பாருங்களேன்.
சரி சரி.
ஆனுங்க, வியாபாரியோட கான்டாக்ட் நம்பர் தொண்ணூத்தெட்டுங்க நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு எண்பத்தி மூணு எழுபத்தொம்போது இது என்னுடைய நம்பருங்க.
உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் இருக்குங்களா ஐயா? ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். ஆ. ஆ. ஆ ஆ
இப்போ இந்த நம்பர் நீங்கள் எப்போ வேணால் எங்கே வேணால் கூப்பிட்டுக்கலாங்க.
இதெல்லாம் இப்போ வந்து வேலையாட்கள் வந்து எல்லாம் பறித்து பறித்து போடுறாங்க.
இப்போ பறித்து போடுறாங்க. ஆமாங்க ஆமாங்க.
ஓ ஆ
இதை பறித்து போட்டாங்க. இதை நான் உங்களுக்கு மூட்டை பண்ணி கொடுத்துருவாங்க எங்களுக்குங்க.
ஆ
மூட்டையில் போட்டு நாங்கள் கொண்டு போய் வெயில் கொட்டி காய வச்சுருவோங்க.
ஓ காய வைக்கிறது எத்தனை நாள் காய வைப்பீங்க?
ஆளுங்க இது காய் அதான் காய வைக்கிறது வெயில் நல்லா வந்து நல்லா இந்த மாதிரி வெயில் இல்லாமல் இருந்ததுன்னா சீக்கிரம் காயாதுங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓகே ஓகே
வெயில் நல்லா அடிச்சிருந்துன்னா உங்களுக்கு ஒரு ஆறு நாளுங்க, ஆறு நாள் காஞ்சிருங்க. காய்ச்சல் எடுத்து மூட்டை பண்ணி வச்சுருவோங்க. அப்புறம் வியாபாரி எப்போ வேணாலும் விற்றுக்கலாங்க. வியாபாரி இன்றைக்கி வரணும் நாளைக்கு வரணும் இல்லை, இது வந்து கெட்டு போகக்கூடிய பண்டம் இல்லைங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களுக்கு காய வச்ச பின்னாடிங்க ஒரு வருஷம் கூட கழிச்சு கூட விற்கலாங்க, இருக்கலாங்க.
ஆ இருக்கலாம்.
ஆ இப்போ வேலை வந்து ஒரு ஏழு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆளுங்க.
இப்போ வேலையாட்கள் எத்தனை பேருங்க ஐயா வேலை செய்கிறாங்க? ஓகே. இந்த வேலை வந்து சீசனுக்கு மாதிரி தான், ஒரு சீசனுக்கு மட்டும்தான் இருக்குது.
சீசன் மாதிரி. ஆமாங்க ஆமாம். இதை பிடிங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா வேறு காட்டுக்கு போயிடுவாங்க, வேறு தோட்டத்துக்கு போய் பிடுங்குவாங்க.
ஆ ஆ
இப்போ அவங்களுக்கு தொடர்ச்சியாக வேலை பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஆ
ஆனால் நம்மளுக்கு சீசன் காடு குறைஞ்சோம்னா வேறு காட்டுக்கு போயிடுவாங்க பாருங்களேன்.
சரி சரி.
ஆளுங்க.
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க நன்றிங்க.
நன்றிங்க.
வாங்க வாங்க நன்றி வாங்க.
நிலக்கடலை எப்படி வந்து விவசாயம் பண்ணுறாங்க அது சார்ந்த ஒரு தகவல் வந்து நீங்கள் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.